தினம் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த முதலமைச்சர் ஏதேதோ ஒரு புதிய புதிய திட்டத்தை அறிவிச்சு அதை சாதித்த மாதிரி ஒரு பொய்யான தோற்றத்தை இன்றைக்கு உருவாக்கி நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார். இவர் தொடங்கப்பட்ட திட்டமெல்லாம் ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே தொடங்கப்பட்டு நடைமுறைப்படுத்திய திட்டங்கள். அதற்கு ஸ்டிக்கர் ஒட்டி அதுக்கு ஒரு புதிய பெயரை சூட்டி ஏதோ திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இந்த திட்டத்தை கொண்டு வந்து இதனால் மக்கள் நன்மை பெற்றதாக ஒரு பொய்யான நாடகத்தை இன்றைய முதலமைச்சர் அரங்கேற்றி வருகிறார். திராவிட முன்னேற்ற கழகம் சிந்தித்து பார்க்க வேண்டும். 50 மாத இந்த ஆட்சியில எந்த ஒரு பெரிய திட்டமாவது இந்த திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில கொண்டு வந்திருக்காங்களா? இதே அண்ணா திமுக ஆட்சி கின்ற பொழுது இந்த மாவட்டத்தை, வேலூர் மாவட்டத்தை பிரித்து திருப்பத்தூரை தலைமையிடமாக கொண்டு வந்து உங்களுடைய நீண்ட கால கோரிக்கையை புதிய மாவட்டத்தை உருவாக்கிய கட்சி அரசாங்கம் அண்ணா திமுக. ஒரு மாவட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் சுமார் 400 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். அப்படி 400 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செஞ்சு வேலூர் மாவட்டத்தை பிரித்து திருப்பத்தூரை தலைமையிடமாக கொண்டு புதிய மாவட்டத்தை தோற்றுவித்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இந்த மாவட்டத்திற்கு புதிய மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகம், புதிய மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகம் அண்ணா திமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டு திமுக ஆட்சியிலே ஸ்டிக்கர் ஒட்டி திறக்கப்பட்ட அரசாங்கம் தான் விடியா திமுக அரசாங்கம். நாம் பெற்ற பிள்ளைக்கு பேர் வைப்பதுதான் இன்றைய முதலமைச்சருடைய வாடிக்கை. தினம் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த முதலமைச்சர் ஏதேதோ ஒரு புதிய புதிய திட்டத்தை அறிவிச்சு அதை சாதித்த மாதிரி ஒரு பொய்யான தோற்றத்தை இன்றைக்கு உருவாக்கி நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார். இவர் தொடங்கப்பட்ட திட்டமெல்லாம் ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே தொடங்கப்பட்டு நடைமுறைப்படுத்திய திட்டங்கள். அதற்கு ஸ்டிக்கர் ஒட்டி அதுக்கு ஒரு புதிய பெயரை சூட்டி ஏதோ திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இந்த திட்டத்தை கொண்டு வந்து இதனால் மக்கள் நன்மை பெற்றதாக ஒரு பொய்யான நாடகத்தை இன்றைய முதலமைச்சர் அரங்கேற்றி வருகிறார்.
Dravida Munnetra Kazhagam சிந்தித்து பார்க்க வேண்டும். 50 மாத இந்த ஆட்சியில எந்த ஒரு பெரிய திட்டமாவது இந்த திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில கொண்டு வந்திருக்காங்களா? இதே அண்ணா திமுக ஆட்சி கின்ற பொழுது இந்த மாவட்டத்தை, வேலூர் மாவட்டத்தை பிரித்து திருப்பத்தூரை தலைமையிடமாக கொண்டு வந்து உங்களுடைய நீண்ட கால கோரிக்கையை புதிய மாவட்டத்தை உருவாக்கிய கட்சி அரசாங்கம் அண்ணா திமுக. ஒரு மாவட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் சுமார் 400 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். அப்படி 400 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செஞ்சு வேலூர் மாவட்டத்தை பிரித்து திருப்பத்தூரை தலைமையிடமாக கொண்டு புதிய மாவட்டத்தை தோற்றுவித்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இந்த மாவட்டத்திற்கு புதிய மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகம், புதிய மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகம் அண்ணா திமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டு திமுக ஆட்சியிலே ஸ்டிக்கர் ஒட்டி திறக்கப்பட்ட அரசாங்கம் தான் விடியா திமுக அரசாங்கம். நாம் பெற்ற பிள்ளைக்கு பேர் வைப்பதுதான் இன்றைய முதலமைச்சருடைய வாடிக்கை.